தமிழ் நியூஸ் செய்தியாளர் கதிரவன் மீது தாக்குதல். திமுக எம்எல்ஏ பழனியாண்டியை கைது செய்ய வேண்டும். வணக்கம் அனைவருக்கும். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் திமுக எம்எல்ஏ பழனியாண்டி குவாரி நடத்தி வருகிறார். அளவுக்கு அதிகமாக ஆழமாக நோண்டி வருகிறார், வெடி வைத்து தகர்த்து வருகிறார். இது குறித்து திருச்சி மாவட்ட நியூஸ் தமிழ் செய்தியாளர் கதிரவன், கேமராமேன் செபஸ்டியன் ஆகியோர் படம் பிடிக்க சென்றுள்ளார்கள் செய்தி வெளியிட. அப்போது திமுக எம்எல்ஏ பழனியாண்டியோட அடியாட்கள், மாஃபியாக்கள் ஐம்பது பேர் தாக்கியுள்ளார்கள். எங்கள் செய்தியாளரை தாக்கியுள்ளார்கள். ஏன் இந்த வேலை? பின்பு தாக்கிவிட்டு இவங்க என்ன பண்றீங்கன்னா, அந்த ஊர் மக்களை தூண்டி விட்டு விவசாய கூலி செய்யறவங்களை எங்களை வந்து அசிங்க அசிங்கமா பேசினாரு, சண்டை போட்டாருன்னு நிருபர் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்க வைக்கிறான். கம்ப்ளைண்ட் கொடுத்தவனுக்கு எழுத படிக்க தெரியாது.
செய்திகள் வெளியானதுக்கு பிறகு கனிம
அதை இல்லாம இவர்கள் எல்லாம் பணம் கேட்டு மிரட்டினாருன்னு அப்புறம் போய் பழனியாண்டி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு திமுக எம்எல்ஏ.
நிருபர் வந்து சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்காரு.
இதெல்லாம் வேணாம் ஐயா, சிபிஐ விசாரணை வேணும். இந்த குவாரி இவ்வளவு ஆழம் நோண்டி இருக்கான், சிபிஐ விசாரணை வேணும். அது மட்டும் இதுக்காக நாங்கள் சொல்லல, எங்க பத்திரிகையாளர்கள், ஊடக கவியாளர்கள் மற்றும் செய்தியாளர்கள் மீது கடந்த ஐந்து ஆண்டு காலமாக திமுக ஆட்சியில் நசுக்கிறார்கள், பிதுக்கிறார்கள், பிசுக்கிறார்கள். இது குறித்து சிபிஐ விசாரணை வேண்டும், அதற்கான ஏற்பாடு செய்ய வேண்டும். இது தொடருமானால் திமுகவிற்கு நல்லது அல்ல. என் மீது கூட வழக்கு. பெரம்பலூர் மாவட்டத்தில் செய்தி வெளியிட்டிருந்தோம் கனிம வள கொள்ளைன்னு. என் மீது வழக்கு, எங்க ரிப்போர்ட்டர் கைது, எங்க ஊழியர்களுக்கு மிரட்டல். என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க மக்களே? நீங்க தான் இதுக்கு காரணம். கண்டிப்பா ஊடக கவியாளர்கள், செய்தியாளர்கள், அதாவது பத்திரிகையாளர் தாக்கப்பட்டது குறித்து சிபிஐ விசாரணை வேண்டி அனைத்து அனைவரையும் அழைத்து பேசுவோம். அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.